வேதத்திலே பண்டிகைகள் என்று சொல்லப்படுகிற 7 விதமான பண்டிகைகள் உண்டு. இந்த பண்டிகைகள் எதற்காக வேதத்திலே நமக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், நாம் தேவனுக்குள்ளே மகிழ்ச்சியாய் அவரோடு ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கும்படியாய், என்னுடைய மகிழ்ச்சி கர்த்தரை சார்ந்து இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துவதற்கு தான் ஆண்டவர் பண்டிகைகளை கொடுத்தாரே ஒழிய, ஆண்டவரை விட்டுட்டு நீ பண்டிகையை கொண்டாடுப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்றது கிடையாது. அதனால தான் புதிய ஏற்பாட்டு காலத்தில் கிறிஸ்துமஸோ அல்லது வேறு ஏதாவது பண்டிகைகள் வரும் பொழுது பண்டிகைகளை நாம் ஆசரிக்கிறோமே ஒழிய தேவ சமூகத்தை வந்து ஆராதிப்பதை நாம் முக்கியப்படுத்தி விடுகிறோம். ஆராதிச்சு தான் வீட்டுக்கு போய் பிரியாணி, ஆராதிச்சு தான் வீட்டுக்கு போய் ஒரு சந்தோஷம், ஆராதிச்சு தான் அந்த நாளை நாம் சந்தோஷத்தோடு நாம் கழிக்கிறோம். ஆண்டவரை முக்கியப்படுத்தி விட்டு நாம் எந்த காரியத்தை செய்தாலும் தேவன் நமக்கு அந்த பூரண சந்தோஷத்தை கொடுப்பார். ஆனால் இன்னைக்கு பண்டிகைகள்னு வரும் பொழுது பாருங்களேன், ஆண்டவரை விட்டுட்டு நம்ம கொண்டாடுறதுல தான் அதிகமான கவனத்தை செலுத்துறதுனால தான் நம்முடைய ஒவ்வொரு பண்டிகைகளும் பண்டிகைகளாகவே செல்லுகிறதே ஒழிய அது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாறுதலையும் ஒரு முன்னேற்றத்தையும் நமக்கு கொடுப்பது இல்லை.